புனித அந்தோனியாரிடம் நவநாள் ஜெபம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித அந்தோனியாரே, இறைவனின் தூதரே, ஆற்றல் மிக்க போதகரே, எங்கள் குறைகளை கேட்பவரே, நீர் வாழ்க. அன்று பாலஸ்தீன நாட்டிலே எல்லா விதமான குறைகளை உடையோர் இயேசுவை நாடி சென்றனர். கடவுளின் அன்பையும் ஆற்றலையும் மன்னிப்பையும் நேரடியாக பெற்று திரும்பினர். இன்று இறை மக்களாகிய நாங்களும் உம்மை தேடி வருகிறோம். தனிமை, நோய், ஏழ்மை, சமூக இன்னல்கள், வேற்றுமைகள் மற்றும் பாவங்களில் துன்புறும் நாங்களும் இறை அன்பை கண்டு களிக்க உதவி புரியும். கடவுளால் ஆகாதது ஒன்றும் இல்லை. அவர் தாழ்ந்தோரை உயர்த்துவார், பசியால் வாடுவோரை பல நலன்களால் நிரப்புவார் என்று விசுவாசத்தோடு ஜெபிக்கவும் செயலாற்றவும் அருள் தாரும். மேலும் நாங்கள் விரும்பி கேட்கும் வேண்டுதலை சொல்லவும். வேண்டுதலை கடவுளிடமிருந்து பெற்று தாரும். என்றும் எங்கும் எப்போதும் எங்களுக்காக கடவுளிடமிருந்து பெற்று தாரும். நன்றி புனித அந்தோனியாரே, நன்றி புனித அந்தோனியாரே. ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.